ஓம் காரை சித்தாய நமக. இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது அஞ்சலி முத்திரை. அஞ்சலி என்று சொல்லும்போது நம்மளுக்கு தெரியும், நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட அஞ்சலி பண்ணுறதுன்னு வாங்க சில பேருக்கு. அந்த மாதிரி அஞ்சலி பண்ணுறதுன்றது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறத வெளியே கொடுக்கறது. இப்போ நமஸ்தேன்னு சொல்கிறோம். அந்த நமஸ்தேன்றது வடமொழி சொல். நம்ம வணக்கம்னு தமிழில் சொல்லுவோம். அதை அந்த நமஸ்தேக்கு வடமொழி சொல்லுன்னு சொல்லும்போது நமனா வணங்குதல்னு அர்த்தம், அஸ்னா நான் அர்த்தம். தே நமஸ்தே, தேன்னாக்க நம்ம உங்களை, ஆகவே உங்களை நான் வணங்குகின்றேன் என்ற பொருள் தான் அதுக்கு. அந்த அஞ்சலி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த முத்திரை வந்து அஞ்சலி முத்திரை. அது என்ன செய்கிறோம்னு கேட்டால், ரெண்டு கைகளையும் இணைத்து மார்புக்கு அருகிலே முகத்திற்கு நேராக வைத்திருப்பது தான் இந்த அஞ்சலி முத்திரை. இதுதான் அந்த முத்திரை. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு இது கையில் இருக்கக்கூடிய விரலும் கரெக்டாக ஈவனாக இருக்கணும். இது மார்புக்கு நேராக கொண்டு வரணும். அது முகத்துக்கு நேராக இருக்கும். மார்பில் வச்சோன்னா முகத்துக்கு நேராக இருக்கும். ஏன் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த இடத்துல நம்ம மனசில் இருக்கக்கூடியது அநாகத சக்கரம். இது அந்த அநாகத சக்கரம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து நம்மளுடைய உறைவிடம், அன்பினுடைய உறைவிடம். அது உறவினர்களோ நண்பர்களோ யார் வந்தாலும் அவர்களிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் என்று நாம் பார்ப்போமேனால், அது அன்பை அதிகரிக்க, பாசத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய முத்திரை தான் இந்த முத்திரை. இது அநாகதம்ன்றது சக்கரம் இருக்குது, அது மார்பில் இருக்குது. அந்த அந்த அநாகத சக்கரம் தான் அந்த அன்பினுடைய ஊற்று. எப்படி ஊர் தண்ணி எடுக்க எடுக்க சுரந்து கொண்டே இருக்குமோ, அந்த மாதிரி அங்கேருந்து அன்பை எடுக்க எடுக்க அன்பு வந்து கொண்டே இருக்கும். ஆகவே மற்றவர்களை பார்த்து நாம் அந்த அன்பை செலுத்த வேண்டுமேனால் இந்த அநாகத முத்திரை, அநாகத சக்கரம் சிறப்பாக அமையும். அப்போ கைகளை இணைத்து முகத்துக்கு நேராக நம்ம மார்பிளை படும்படி வைக்கிறோம். இது அன்பு அதிகரிக்கிறதுக்கு. இந்த அநாகத சக்கரத்தின் மேல் கையை வைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த முத்திரையை போடுறோம். அப்புறம் கைகளை கூப்பி முகத்திற்கு நேராக இரு புருவ மையம், ரெண்டு புருவத்தினுடைய மையத்துக்கு, ரெண்டு புருவம் இருக்குது, அந்த புருவத்தினுடைய மையம், இந்த மையம் இருக்கு இல்லையா, அது அந்த இரண்டு புருவங்களுடைய மையத்திலே நம்ம கைகளை கூப்பி முகத்திற்கு முகத்திற்கு அந்த, அதாவது அது ஞானக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஞான ஊற்று, அது ஞானத்தினுடைய அறிவு, ஆசான், ஞானப்பாதை நெற்றிக்கு நேராக வைத்து வணங்க வேண்டும். வந்தோன்னா நம்மளுக்கு அவ்வளோ குரு சொல்லக்கூடிய அவ்வளவு இதுவும் நம்ம மனசில் ஏறும், எல்லாமே சரியாக வரும். ஞானத்தினுடைய ஊற்றுக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. அறிவு, ஆசான், ஞானப்பாதை, எது வேணால் சொல்லலாம். அதை நெற்றிக்கு நேராக வைத்து நாம் வணங்க வேண்டும். இவைகள் வேண்டுமேயானால் நெற்றிக்கு நேராக வைத்து நம்ம வணங்க வேண்டும். அடுத்து தலைக்கு மேலாக இப்படி போய் சில பேர் இப்படி போவாங்க, இப்படி கும்பிடு போடுவாங்க, மேலே போய் கை எடுத்துகிட்டு போடுவாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இதுக்கு மேலே சகசர ராம இதுக்கு சக்கரம் இருக்குது, சகசரார சக்கரம் இருக்குது. அந்த சகசரார சக்கரம் எதுக்குன்னு சொல்லி கேட்டால், பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் நம்ம இணையாக இந்த பஞ்சபூதங்களுக்கு இணைய எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கக்கூடிய சக்கரம் அது. அது இங்கே மேலே இருக்குது. அந்த மேலே இதை பிடிச்சோன்னா நம்ம கடவுளை பிடிக்கலாம். ஆகவே கடவுளை வணங்கும் போது நம்ம வந்து இந்த மாதிரி கையை தூக்கி அந்த சகசர சக்கரத்துக்குள்ளே நம்ம கொண்டு வராமல் கொண்டு, ஐயா உங்கள்கிட்ட அடிபணிகிறேன், நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆகவே நீ உங்களுடைய எல்லைக்குள்ளே நான் எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கைகளையும் மேலே தூக்கி நம்ம வந்து அந்த சாமியை நம்ம கும்பிட்டணும். அதாவது நல்ல நமஸ்காரம் செஞ்சோன்னா நம்மளுக்கு நல்ல இது கிடைக்கும். ஆகவே நெஞ்சுக்கு நேராக அதாவது இருக்கக்கூடியது அன்பு, நெஞ்சுக்கு நேராக இருக்கக்கூடியது அன்பு, ஞானத்தில் இருக்கக்கூடிய நெற்றியுடைய நடுக்கம் ஞானத்தில் இருக்கக்கூடியது. அப்புறம் தலைக்கு மேலே போனால் சரணாகதி, இவைகள் தான் மொத்தம். ஆகவே இதுக்கு இப்போ இந்த முறை என்னென்னா ரெண்டு கையும் சேர்த்துக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. எல்லா விரலும் ஒன்றா கரெக்டாக ஜாயிண்ட் ஆகியிருக்கணும். 5 விரலும் 5 விரலும் ஜாயிண்ட் ஆகிருக்கணும். அது நம்மளுக்கு மனசில் இதில் கரெக்டாக அதில் அமையணும். அப்புறம் இதுலேயே இதை அமைச்சிக்கிட்டு ரெண்டு கையும் வச்சுக்கிட்டு கண்களை மூடி தலையை சற்று சாய்த்து, கண்களை மூடி நம்ம எது, ஏன்னா இங்கே அநாத சக்கரம், அன்பு சக்கரம், அதை நம்ம ஆகவே அதை மூடி கொஞ்சம் கண்களை மூடி சற்று குனிந்து வணக்கம் செய்ய வேண்டும். ஏன் கேட்டீங்கன்னா அப்போது அவ்வாறு நம்ம செய்யும் பொழுது நமக்கு சுவாசம் வந்து சீர்பெற வேண்டும், முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும், முதுகுத்தண்டானது நேராக இருக்க வேண்டும். அப்புறம் ஆசனம் இதில் எதில் போடணுன்னா நீங்கள் நின்று கொண்டு செய்கிறது தான் பெஸ்ட்டு இதுக்கு. ஆனால் அதே நேரத்தில் உட்காந்து செய்யலாம். சுவாசனம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்து போட்டு செய்யலாம். ஆனால் நின்றுட்டு செய்கிறது தான் அதில் வந்து சிறப்பானது. எவ்வளோ நிமிஷம் நம்ம செய்யலாம் அப்படின்னா 10லேருந்து 12 முறை செய்யலாம். 10லேருந்து ஒரு நாளைக்கு 12 முறை செய்யலாம். இந்த அதாவது இந்த மூன்று பகுதி இப்போ இந்த இது பார்க்குறது என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், நெற்றியில் இருக்கக்கூடிய ஞானக்கணை பார்த்தோம், இது நம்ம மார்பில் இருக்கக்கூடிய மார்பிளே முகத்துக்கு நேராக இருக்கக்கூடிய அநாகத சக்கரம். இந்த அநாகத சக்கரத்தை பார்த்தோம். அடுத்து இருக்கக்கூடியது தலைக்கு மேலே இருக்கக்கூடிய சகசரார சக்கரத்தை பார்க்குறோம். ஆகவே இந்த மூன்று இது நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மூன்று முத்திரைகளும் சரியாக இயங்க, சரியாக பதிவு இயங்கக்கூடியது அந்த ஆற்றல் நம்மளுக்கு மிக வேண்டுமேனால் இந்த அஞ்சலி முத்திரையை நாம் போட வேண்டும். இது முக்கியமான ஒரு இது. இது எப்படி இன்னும் சொல்ல போனால் அப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பேட்டரி இருக்குன்னா ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. ஆகவே பாசிட்டிவும் நெகட்டிவும் நம்ம லிங்க் பண்ணால் தான் அந்த பல்போ எதுவோ எரியும். நேராக லிங்க் பண்ணக்கூடாது. பல்பில் பாசிட்டிவும் இன்னொன்று சைடு நெகட்டிவும் கொடுத்தீங்கன்னா எரியும். ஒரு பாசிட்டிவ் மட்டும் கொடுத்துட்டு நெகட்டிவ் கொடுக்காம இருந்தீங்கன்னா எரியுமா? எரியாது. அதே மாதிரி நெகட்டிவ் மட்டும் கொடுத்துட்டு பாசிட்டிவ் மட்டும் கொடுக்காம இருந்தீங்கன்னா எரியுமா? எரியாது. ஆகவே சர்க்யூட் கம்ப்ளீட் ஆகணும். அந்த சர்க்யூட்டானது கம்ப்ளீட் ஆச்சுன்னா நம்மளுக்கு அந்த விளக்கு எரியும். அதை மாதிரி சர்க்யூட் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு தான் அந்த முத்திரை. இதில் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் நேர் சக்தி எதிர் சக்தின்னு நம்ம சொல்கிறோம். அதான் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்கிறோம். இந்த நேர் சக்தின்றது யாங்னு சொல்லுவாங்க, எதிர் சக்தின்றதை இன்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து சைனீஸ் யூஸ் பண்ணுறாங்க. இது ஒன்று பாசிட்டிவ் ஒன்று நெகட்டிவ். பாசிட்டிவ் வந்து யாங், நெகட்டிவ் வந்து இன். ஆகவே அதே நம்ம அதுக்கு முன்காலத்தில் போனோம்னா சக்தி சிவன், நம்ம அந்த சக்தியும் சிவனும் ஒன்றாக சேர வேண்டும் என்று சொல்கிறோம் இல்லையா? ஆகவே சக்தி சிவனும் சேர்ந்த சக்தி. அந்த அதே மாதிரி யானும் இன்னும் சேர்ந்தால் தான் நடக்கும். ஆகவே எப்பயுமே நம்மளுக்கு என்னென்ன ஒரு சக்தியினுடைய ஓட்டம் வேண்டுமேயானால் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவும் ஒன்றாக சேர வேண்டும். ஆகவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் கூட ஒரு கை பாசிட்டிவ் ஒரு கை நெகட்டிவ், இவை இரண்டுமும் ஒன்றாக சேர வேண்டும். இவ்வாறு ஒன்றாக சேருமேனால் இந்த இதெல்லாம் நம்மளுக்கு அன்பு கிடைக்கும், பாசம் கிடைக்கும். அப்புறம் நம்ம தலைக்கு மேலே எடுத்து செய்யும் பொழுது, ஏன்னா பாருங்கள், எல்லா இடத்துலையுமே இந்த கையை ஒன்றா சேர்த்தே செய்கிறோம் பாருங்கள். இந்த செய்கிறது கையை ஒன்றா எடுத்துகிட்டு போயே செய்கிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த சர்க்யூட் கம்ப்ளீட் ஆகணும். அந்த மின்னோட்டம் சரியாக வரா மாதிரி இது ஃபுல் இது சரியாக வரணும் அப்படின்றதுனால நம்ம இந்த இது செய்கிறோம். ஆகவே இதை நீங்கள் செய்து பயன்பெறுங்கள். தெய்வத்தை காண்பதற்காகவும் உள்ளதுன்னு சொல்லியிருக்குது, அன்பை சேகரிக்கவும் சொல்லியிருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நீங்களே செய்து பார்த்து உங்களுடைய அனுபவத்தை எல்லோருக்கும் சொல்லுங்கள். இது Mahan Karai Siddhar channel. இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கிறவர்கள் மற்ற தங்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்களிடம் சொல்லி அவர்களையும் பயன்பெறச் சொல்லுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.